Sarasus Samayalukku வரவேற்கிறேன். Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு Chips. உருளைக்கிழங்கு Chips செய்ய தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, உப்பு, மிளகாத்தூள், ஆயில் தேவைக்கு. உருளைக்கிழங்கை நம்ம முழு கிழங்கை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தோலோட இந்த Chips கட்டையில் நல்லா சீவிடணும். Chips கட்டையில் இந்த பிளேடு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கையில் அமுத்துனா நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை சீவினதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடியணும். குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரமாவது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம டைரெக்டாக ஆயில் காஞ்சோடனே ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்து உப்பு மிளகாத்தூள் போட்டு பிரட்டிடணும். இப்போ நான் ஆல்ரெடி எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. அந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கிட்டாவே போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் வந்துடக்கூடாது. அந்த கலர் மாறாமல் எடுத்துடணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டுட்டேன். நல்லா கையால் இப்படி பெரட்டி விடணும். அப்போ தான் பரவலாக எல்லா இதுக்கும் நல்லா உப்பு காரம் பிடிக்கும். உருளைக்கிழங்கு Chips ரெடி ஆயிடுச்சு.